பாருங்க மக்கள்ஸ், இன்னைக்கு வந்து அதே வாய்க்கால் வந்து மீன் இவ்வளோ மீன் பிடிச்சிட்டோம். 1.5 கிலோ
வச்சிருக்கிறோம். மீன்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே வாய்க்கால் நம்ம கழுவியாச்சு. அந்த வீடியோ ஆட் பண்ணுற பாருங்க. வேணா பெரிய மீன், நம்மளோட பெரிய மீன் வந்துருச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தா
பாருங்க. மோப்பம் முடிச்சிட்டு நம்ம தலையை வந்துட்டோம். எல்லாம் தூங்கிட்டு தான் இருக்கிறதா, எப்படி எந்திரிச்சு தெரியல.
ஏன்னா மீன் ரெடி பாருங்க. ஹலோ மக்களே, இன்னைக்கு என்ன விளாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் பிடிச்சி பார்த்தீங்களா, போன வாரம் வந்து அந்த வாக்கெட்டில் வந்து மீன் பிடிச்சோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் மீன் பிடிச்சிருக்கிறோம். சரிங்களா? இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போன வாரம் பார்த்தீங்கன்னா காட்டில் சமைச்சோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன். அப்படிதான் வரப்போகுது. அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா காட்டில் சமைச்சோம். இது பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து சமைக்க போகிறோம். ஏன்னா வந்து எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க தெரியுங்களா. 2ஆம் தேதி ஸ்கூல் ஓப்பன் பண்ணி 3ஆம் தேதி வந்து எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. நான் வீடியோ எடுக்கிறது வந்து 3ஆம் தேதி. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மீன் பிடிச்சிருக்கிறோம். எல்லா மீன்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே வாய்க்கால் நம்ம கழுவியாச்சு. அந்த வீடியோ ஆட் பண்ணுற பாருங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் ஆல்ல பார்த்துக்கோங்க. அப்புறம் இது மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
பாருங்க மக்கள்ஸ், இன்னைக்கு வந்து அதே வாய்க்கால் வந்து மீன் இவ்வளோ மீன் பிடிச்சிட்டோம். 1.5 கிலோ 2 கிலோ மீன் இருக்கும். பாருங்க, சத்த சூடு.
இதே இந்த அளவு லொக்கு லொக்குன்ட்டு கிடக்குற அப்படின்னா நம்மளா ஜாலியாக இருப்போம். அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கெல்லாம் போக வேண்டாம் அப்படிங்கிறேன். இந்த என்ன மீன் இந்த ஜெயிச்சு இருக்குது. அட ஒன்று பேருசு போட்டோன்னு சிறுசெல்லாம் கணக்கு அனுசரித்து போடு. போய்.
இப்போ வந்து வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆள் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வந்து மீன் வந்து இப்போ உப்பு வந்து உள்ளே கொட்டிட்டோம். இப்போ வந்து மீன் வந்து உள்ளே கொட்டி கழுவிடலாம். உள்ள கொட்டியாச்சு. இப்போ வந்து கழுவிடலாம்.
பார்த்தோன்னே பாருங்க, மோப்பம் முடிச்சிட்டு நம்ம தலையை வந்துட்டான். இதெல்லாம் தூங்கிட்டு தான் இருக்கிறதா, எப்படி எந்திரிச்சு வந்தான்னு தெரியல. வந்துட்டான் பாருங்க. எல்லாம் மோப்பம் முடிச்சிருக்கிறான் சுத்தியும் முத்தியும். அவன் மீன் இந்தாண்ட வச்சிருக்கிறான். என்ன பாக்குற? மீன் வேணுமா? உய், மீன் கழுவிடலாம். இன்னும் உப்பு போட்டு நம்ம மீனை கழுவுறோம். ஏன்னா வாய்க்காலே நம்ம வந்து மீனில் கழுவியாச்சு. அது மாதிரி வீட்டில் வந்து உப்பு போட்டு வந்து கழுவுறோம். உப்பு போட்டு பார்த்தீங்கன்னா 3 டைம் கழுவிக்கணும். அப்போதான் மீனில் இருக்கிற வந்து அழுக்கெல்லாம் வந்து உள்ளே இருக்கிற இதெல்லாம் வந்து ஃபுல்லாக கிளியர் ஆகும். 3 டைம் உப்பு போட்டு கழுவிக்கோங்க. வந்து 3 டைம் வந்து நம்ம கழுவிட்டு பாருங்க, ஒரு மீனும் பாருங்க அப்படியே ஃபுல்லாக கிளியராக அப்படியே சுத்தம் பண்ணியாச்சு, ஒரு பிசுறு இல்லாமல். பார்த்தீங்கன்னா மீன் வந்து எல்லாம் கழுவியாச்சு. வந்து மசாலா போட்டு கலக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலேருந்து 15 ரூபா போட்டு வாங்கிட்டு வந்துருக்குறோம். இந்த மசாலா வந்து இதில் வந்து உப்புலாம் நீ ஆட் பண்ண தேவையில்ல. லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மசாலா ஆட் பண்ணால் போதும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்று வாங்கிட்டு வந்துருக்குறோம். இதெல்லாம் ஆட் பண்ணாலே போதும். நம்ம வந்து வீட்டிலே பண்ணுறதுனால இது மட்டும் போதும். கட் பண்ணி கொட்டி கலக்கிடலாம். மசாலா கொட்டிக்கலாம். மசாலா கொட்டியாச்சு. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டுமே போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா அடுத்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். லைட்டாக ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்ற வேண்டாம். வந்து தண்ணி ஊற்றி வச்சுனா முதல்ல கிளக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஐயோ. தலைவன் பாருங்க, தலைவன் பாருங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். எப்படா மீன் தருவீங்க, எப்படா சாப்பிடலான்ட்டு. ஏடா இப்படியா இங்கே போறாங்க. உய், இங்கே போறாங்க. என்ன இல்லை பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஃபுல்லாக காஞ்சிருச்சு. உடனே நம்ம பொரிச்சு வச்சிருக்க மீன் வந்து எடுத்து போட்டுடலாம். மசாலா மீன் வந்து நல்லா ஊறிடுச்சு. பயங்கரமாகி போச்சு. நல்லா அப்படியே மொறு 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 வேக விடுவோம். அந்த வாசனை அப்படி தீஞ்சு போச்சு.
இந்த ஓரத்துல வடை சட்டி போட்டு மூணு
கீழே எல்லாம் மசாலா கலக்கி போடுங்க.
மொத்தம் நீ அந்த கையே கலக்கல கை தானே கலக்க.
உள்ள இருக்குது பாருங்க. என்ன ஓன்னு கத்திட்டு இருக்கிற?
மூணே போட்டு கூடாது.
ஏன் ஒட்டிக்கிச்சு, நீ பிரிச்சு விட்டுருக்கணும். அதே உப்பு கரைக்கல தீஞ்சதுக்கு அப்படி இருக்குது.
ஆமா, அதை இறக்காத. ஏன்னா
இந்தா சாப்பிடு. ஓய் பச்சைக்கிளி. இந்தா.
அதுக்கு ஒரு மூணு போட்டு போய் கொடுக்குறேன்.
அப்படியே மொறு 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 மொறுன்னு வந்துருக்குதுங்க. மொறு மொறுன்னு வெந்துகிட்டு இருக்குது. ஏன்னா பெரிய மீன், நம்மளோட பெரிய மீன் வந்துருச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் எப்படி இருக்குன்னு. வாங்க கேர்ள்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சோஃபால வந்து உக்காந்தியாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன் ரெடி. ரெண்டு மீன் ஜோடி ஒட்டிக்கிச்சுங்க. ரெண்டு மீன் ஜோடி ஒட்டிக்கிச்சு. சுடுதுங்க. வந்து ரெண்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்ல போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சுங்க. பயங்கரமா மொறு மொறுன்னு வந்துருக்குது பாருங்க. பயங்கரமா இருக்குங்க. பாருங்க பெரிய மீன் ஒரு எண்ணெய் ஒரு மாதிரி வட்டி வந்து இப்படி வந்து இருக்கு பாருங்க. பயங்கரமா இருக்குதுங்க. மக்கள்ஸ் பார்த்தீங்கன்னா மீன் ரெடி பாருங்க. பயங்கரமா இருக்குதுங்க. இதுதான் நம்மளோட மீன். டிவி ஹோம் டூர் வீடியோ வந்து ஒரு நாள் போடணும், போடுவோம். மீன் பாருங்க மக்கள், பயங்கரமா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ஆத்துல பிடிச்சி மீன் வீட்லயே செஞ்சு சாப்பிடுவீங்களா, இல்லை காலைல செஞ்சு சாப்பிடுவீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. பயங்கரமா இருக்குங்க. நம்ம இனிமே எல்லா வீடியோ சொல்றது தான். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ஆல்ல போட்டுக்கோங்க. மீண்டும் அடுத்த விழாவில் சந்திப்போம். பாய்.